ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன் இல்லத்தை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்ற ஒரு தீய சக்தியினுடைய ஆட்டம் அடங்கப் போகின்றது. அந்த தீய சக்தியினுடைய ஆட்டம் அடங்கப் போவதோடு மட்டுமல்லாமல் அந்த தீய சக்திக்கு இந்த வராகி அம்மா கொடுத்த தண்டனை என்ன தெரியுமா? அந்த தீய சக்தி உன் இல்லத்தில் வைத்திருந்த ஒரு பொருளை தானாகவே வந்து எடுத்துவிட்டு செல்லப் போகின்றது. அதற்கான மன்னிப்பையும் அது கேட்கப் போகின்றது. அது உன்னிடத்திலேயே அதற்கான மன்னிப்பினை நிச்சயமாக கேட்கப் போகின்றது. அது உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற நாள் நெருங்கி வந்துவிட்டது. அதற்கான முடிவினை கட்டுவதற்காகத்தான் இன்று உன் வராகி அம்மா நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, வாழ்க்கையில் சில விஷயங்களை நடக்கும் பொழுது ஏன் இது போன்று நமக்கு நடக்கின்றது என்று அறியாமல் என் குழந்தை தவித்து நின்று கொண்டிருக்கின்றாய் அல்லவா? சில நேரங்களில் உனக்கு கஷ்டங்கள் அதிகமாகும் பொழுது மனவேதனைகள் அதிகமாகும். அப்பொழுதும் நினைத்த விஷயங்கள் எல்லாம் தோல்வியை தழுவும் பொழுது நீ என்ன சுற்றி என்ன நடக்கிறது என்று தெரியாமல் விழி பிதுங்கி நின்று கொண்டிருக்கின்றாய். அந்த நேரத்தில் தான் இது போன்ற தீய சக்திகள் தன்னுடைய வேலையை காட்டியிருக்கின்றது என்பதனை உன் அம்மா நான் புரிந்து கொண்டேன். இந்த வராகியை கண்டவுடன் அவர்களுக்கு பயம் வந்துவிட்டதல்லவா? அதனால்தான் இன்று அவர்களின் ஆட்டம் அடங்குவதோடு மட்டுமல்லாமல் மன்னிப்பினை கேட்கக்கூடிய நாளும் நெருங்கி வந்துவிட்டது. அந்த தீய சக்தி உன் இல்லத்தில் என்னை வைத்து என்னை வைத்து சென்றது. அந்த தீய சக்தி யார் என்பதை உனக்கு நான் அடையாளம் காட்டுவதற்காகத்தான் இன்று வந்துள்ளேன். என் குழந்தையே, தீய சக்தி என்றவுடன் பேயோ பிசாசாகவோ தான் இருக்க வேண்டும் என்று கிடையாது. அது ஒரு மனிதனாக கூட இருக்கலாம். உன் இல்லத்தில் தீயதை செய்ய வேண்டும் என்று நினைக்கின்ற எல்லாமே தீய சக்திதானே. அதுபோலத்தான் ஒரு தீய சக்தி தீய எண்ணங்களை கொண்ட ஒரு மனிதனானான். என் குழந்தையே, அவர்கள் உன் இல்லத்தில் வைத்துவிட்டு போன பொருள் என்னவென்று, அதனால் உன் குடும்பத்தில் என்னென்ன விளைவுகள் நடந்தது என்பதையும் அம்மா உனக்கு தெளிவாக சொல்கின்றேன். உன்னுடைய இல்லத்தில் இப்பொழுது இருக்கின்ற அத்தனை பிரச்சனைகளுக்கும் அவர்கள் உன்னுடைய இல்லத்தில் செய்துவிட செய்துவிட்ட இந்த செயல்கள் தான் காரணமாகிவிட்டது. உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்றவர்கள் எல்லாம் அவர்கள் சொல்கின்ற வாக்கினை தேவ வாக்காக நினைத்துதான் இத்தனை பிரச்சனைகளுக்கும் காரணம். எல்லோருமே நமக்கு நல்லதைதான் சொல்வார்கள் என்று நினைத்து அவர்கள் சொல்கின்ற வாக்கினை கேட்டு அதன்படி நடந்து கொண்டதால் இத்தனை பிரச்சனைகளும் உன் இல்லத்தில் நடந்திருக்கின்றது. மிகவும் எளிதாக உன் இல்லத்திற்குள் நுழையக்கூடிய இந்த நபர் உன் இல்லத்தில் இருக்கின்ற அனைவரின் ஒற்றுமையும் கெடுத்ததோடு மட்டுமல்லாமல் ஒருவரை பற்றி ஒருவருக்கு தவறான எண்ணங்களை விதைத்து விட்டு சென்றிருக்கின்றார். ஒருவரிடம் கேட்டு இன்னொருவரிடம், இவரிடம் கேட்டு அவரிடம் என்று ஒருவரை பற்றி இன்னொருவரிடம் தேவையில்லாத விஷயங்களை பற்றி சொல்லி இல்லத்திற்குள் தேவையில்லாத கழகங்களை மூட்டி தேவையில்லை அந்த பிரச்சனைகள் வீடு முழுவதும் இருக்கும்படி செய்துவிட்டு சென்று விட்டார்கள். அவர்கள் அங்கே வைத்துவிட்டு சென்ற அந்த பொருள் எதிர்மறை எண்ணங்கள் தான் அதிகமாக செயல்படுகின்றது. இந்த எதிர்மறை எண்ணங்கள் எங்கிருந்து செல்ல வேண்டும் என்றால் நேர்மறை எண்ணங்கள் உன்னுடைய இல்லை இல்லத்தை அதிகரிக்க வேண்டும். எதிர்மறை எண்ணங்கள் உன் இல்லத்தை விட்டு வெளியே செல்ல வேண்டும். அப்படியானால் என் குழந்தை அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று என்னிடம் கேட்கின்றாய் அல்லவா? உன்னுடைய இல்லத்தை எப்பொழுதும் சுத்தமாக நீ வைத்திருக்க வேண்டும். வீட்டை துடைக்கும் பொழுது கல் உப்பினை போட்டு உன்னுடைய இல்லத்தை மூலை முடுக்குகளில் எல்லாம் நீ துடைத்து மஞ்சள் பொடியும் சேர்த்து துடைத்து இன்னும் நல்லது. மனிதனாக இருந்தாலும் சரி, கெட்ட சக்திகளாக இருந்தாலும் சரி, உன் இல்லத்திற்குள் வந்து தீயதை செய்ய நினைக்கும் பொழுது அவர்கள் மனதிற்குள் மிகப்பெரிய மாற்றங்கள் வந்துவிடும். தேவையில்லாத செயல்களை இந்த இல்லத்திற்குள் வந்து செய்யக்கூடாது. இந்த இல்லத்தில் தெய்வ நடமாற்றம் இருக்கின்றது என்பதனை புரிந்து கொண்டு தானாகவே வெளியில் சென்று விடுவார்கள். அதனால் எப்பொழுதுமே இதனை பின்பற்றி கொண்டே உன்னுடைய இல்லத்தில் நடக்கின்ற பிரச்சனைகள் எல்லாமே உன்னை எந்த அளவிற்கு வேதனைப்படுத்தியிருக்கின்றது என்பதனை உன் வராகி அம்மா நான் நன்கு அறிவேன். கஷ்டங்களும் சோதனைகளும் வராதவர்கள் என்று யாரும் கிடையாது. எல்லா கஷ்டங்களையும் சோதனைகளையும் தாங்கி கொண்டு தான் வாழ வேண்டுமா என்று கேட்டால் நிச்சயமாக கிடையாது. தாங்கிக் கொள்ள வேண்டாம். ஆனால் அதை உன்னால் எதிர்த்து நிச்சயமாக போராட முடியும். போராடி உன்னால் நிச்சயமாக வெற்றியினை தொட முடியும். வெற்றி என்பது என்னவென்று சுவாரஸ்யம் உனக்கு இருக்க வேண்டும் அல்லவா? எளிதாக கிடைத்துவிட்டால் அது வெற்றி என்று ஆகிவிடாது. வெற்றியை உனக்கு நீ முழுமையாக அனுபவிக்க வேண்டும் என்றால் போராடி போராடி பெற்றால் அது இன்னும் உனக்கு நல்ல அனுபவங்களை கொண்டு சேர்க்கும் அல்லவா? என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் நடக்க இருக்கின்ற அத்தனை நல்ல செயல்களும் இனி ஒவ்வொன்றாக நடக்கத் தொடங்கும். இவற்றையெல்லாம் நீ கண்கூடாக காண்பாய். இந்த வராகி உன் வாழ்க்கையில் வந்ததற்கான அர்த்தத்தை நிச்சயமாக நீ உணர்ந்து கொள்ளத்தான் போகின்றாய்.
ச அதாவது வராகி அம்மாவின் சக்தி என்னவென்று உனக்கு தெரிய வேண்டும் அல்லவா? வராகி உன் வாழ்க்கையில் வந்ததற்காக உனக்கு என்ன நடந்திருக்கிறது என்று நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? எல்லாவற்றையும் சாதாரணமாக எடுத்துவிட முடியாது. சில நேரங்களில் சில மனிதர்கள் உன்னுடைய இல்லத்திற்குள் செய்கின்ற செயல்கள் எல்லாம் என்னால் ஒரு பொழுதும் பொறுத்து கொள்ள முடியாது. எல்லாவற்றையும் அவர்கள் நிச்சயமாக உணர்ந்து கொண்டு தான் ஆக வேண்டும். தான் செய்கின்ற தவறுகளை புரிந்து கொண்டு அவர்கள் திருந்த வேண்டும். இல்லை என்றால் அவர்கள் நிச்சயமாக மிக அதிகமான தண்டனையை வாழ்க்கையில் அனுபவிப்பார்கள். தண்டனைகள் அதிகமாகும் பொழுது அவர்கள் இனி ஏன் வாழ்கிறோம் என்ற நிலைக்கு தள்ளப்படுவார்கள். அத்தனை பெரிய தண்டனை அவர்களுக்கு வழங்க நான் விரும்பவில்லை. ஆனால் அதனை உணர்ந்து உன்னிடத்தில் மன்னிப்பினை கேட்டுவிட்டால் அவர்களுக்கு அது மிகவும் நல்லது. அதைதான் இன்று உன் வராகி அம்மா உனக்கு செய்ய காத்து கொண்டிருக்கின்றேன். அவர்கள் ஒன்று தானாக திருந்த வேண்டும், இல்லை இந்த வராகி அம்மாவினுடைய கேள்விக்கு அவர்கள் பதில் சொல்ல வேண்டும். அம்மா ஒன்று அத்தனை சுலபமாக இவர்களை எல்லாம் விட்டுவிட மாட்டேன். உன் இல்லத்தில் நடக்கின்ற தேவையில்லாத செயல்களுக்கு ஒருவர் காரணமாக இருக்கிறார்கள் என்றால் அவர்களை உன் அம்மா நான் எளிதில் விட்டு வைக்க மாட்டேன். என்னிடத்தில் கிடைக்கக்கூடிய தண்டனை அவர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். உனக்கு யாரும் இல்லை என்று ஒரு பொழுதும் நினைத்து விடாதே. உனக்கு உதவி செய்ய யாரும் இல்லை என்று ஒரு பொழுதும் எண்ணி கவலைப்படாதே. எந்த சூழ்நிலையில் இருந்தும் உன்னை மீட்டெடுக்க உன் வராகி அம்மா நான் இருக்கின்றேன் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். எத்தனையோ கஷ்டங்களை தாண்டி வந்த என் குழந்தை, நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நீ செய்ய நினைக்கின்ற செயல்களையும் திறமையாக செய்து முடிக்க நான் உன்னோடு துணையாக நின்று கொண்டிருப்பேன். என்னாலும் உன்னை கைவிட மாட்டேன். இதுவரையிலும் நடந்து வந்த கஷ்டங்கள், இதுவரையிலும் நீ சந்தித்த பிரச்சனைகள் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான சில விஷயங்களை உணர்த்துவதற்காகத்தான் வந்திருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ளப் போகிறாய். இன்று போல நாளையும் உன் வாழ்க்கையில் கஷ்டங்கள் தான் இருக்குமா என்று நீ நினைக்க வேண்டாம். இந்த வராகி அம்மா உன் வாழ்க்கையில் இருக்கின்ற எல்லா விதமான சூழ்நிலைகளையும் நிச்சயமாக மாற்றி காட்டுவேன். நான் நடத்தி தருகின்ற இந்த விஷயங்கள் எல்லாம் உனக்கு மிகப்பெரிய வெற்றியை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும். ஒவ்வொரு வெற்றியினையும் நீ பெறும் பொழுது உன் வராகி அம்மா உன் வாழ்க்கையில் இருப்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். எல்லா நாளும் உன் வாழ்க்கையில் இனிமேல் பொன்னாளாக மாறப்போகின்றது. இதுவரை அனுபவித்த எல்லா கஷ்டங்களும் உன்னை விட்டு நீங்கி உன் இல்லத்தில் இருக்கின்ற தீய சக்தியும் உன் இல்லத்தை விட்டு சென்று நிச்சயமாக சந்தோஷத்தை என் குழந்தை நீ முழுமையாக அனுபவிக்கத்தான் போகின்றாய். வாழ்க்கையில் எல்லா நாட்களுமே இனிமேல் இந்த வராகியானவள் குமுறலும் முழுமையாக கிடைக்கின்ற நாளாகத்தான் இருக்கப் போகின்றது. கஷ்டங்களை மட்டுமே அனுபவித்து வந்த என்னுடைய குழந்தை இனிமேல் கஷ்டங்களே இல்லாத வாழ்க்கையை நீ முழுமையாக அனுபவிக்கப் போகிறாய் என்று உன் வாழ்க்கைக்குள், அதாவது நான் என்று உன் வாழ்க்கைக்குள் நுழைந்தேனோ அன்றே உன்னை பிடித்த தீய சக்தியெல்லாம் உன்னை விட்டு ஓட்டம் எடுக்க ஆரம்பித்து விட்டது. இன்னும் அங்கே இங்கே இருக்கின்ற ஒன்று இரண்டு தீய சக்திகளையும் நான் விரட்டி விரட்டி அடித்து விடுவேன். அதன் பிறகு உன்னுடைய வாழ்க்கை தெளிந்த வனமாக மாறிவிடும். நிச்சயமாக அதன் பிறகு என் குழந்தை எந்த சூழ்நிலையிலும் கஷ்டப்பட மாட்டாய், வேதனைகளையும் நீ அனுபவிக்க மாட்டாய். அம்மாவின் மீது நம்பிக்கை கொண்டு என்னை தேடி வந்திருக்கின்ற ஒவ்வொரு நேரத்திலும் ஒன்றை மட்டும் நீ புரிந்து கொள். வராகியானவள் என்றுமே நமக்கு காவலாக நிற்பாள். நம் வாழ்க்கைக்கான பொறுப்பை அவள் ஏற்றிருக்கின்றாள். ஒருபோதும் நம்மை நடுத்தெருவில் தத்தளிக்க விட்டுவிட மாட்டாள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் நடத்தி தரப்போகின்ற மாற்றங்களும் திருப்பங்களும் இனிமேல் நீ இந்த வராகியானவளை வணங்கியதற்கான மிகப்பெரிய பலனாக உனக்கு கிடைக்கப் போகின்றது. தாயின் அன்பில் பிழைக்க என் குழந்தை காத்து கொண்டிருக்கின்றாய். உன் இல்லத்திற்குள் வந்த தீய சக்தியை கொண்ட அந்த எண்ணங்களை கொண்ட மனிதர் உன்னிடத்திலேயே வந்து மன்னிப்பையும் கேட்கப் போகின்ற நாள் நெருங்கிவிட்டது. தான் செய்த தவறை அவர் உணர தொடங்கிவிட்டார். தன் வாழ்க்கையில் நடக்கும்போது தானே புரியும் மற்றவர்களுக்கு நாம் செய்தது எத்தனை பெரிய தவறு என்று. அதை உணர்ந்து அவர்கள் திருந்துகின்ற நிலைமையில் என் குழந்தை நீயும் உன்னுடைய சந்தோஷமான வாழ்க்கையை மீட்டெடுக்கப் போகின்றாய். இனி எந்த சூழ்நிலையிலும் நீ கலங்க வேண்டாம். இந்த வராகியானவள் உன்னோடு இருக்கும் வரையில் என்னுடைய குழந்தைக்கு இந்த வராகியானவளுடைய ஆசீர்வாதம் எப்பொழுதும் உனக்கு உண்டு என்பதை நீ நிதர்சனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.